Mannai Sathik என்ற பெயரை கேட்டாலே பலரும் காமெடியன் என்றும் கடந்த ஆண்டு மீம்ஸ் கிரியேட்டர்களுக்கெல்லாம் சரியான தீனி போட்டவர்னும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தன்னுடைய காமெடித்தனமான பேச்சாலும் டப்ஸ்மாஷாலும் சமூக வலைதளங்களில் உலாவி கொண்டிருந்த இவர் இன்று பெண் ஒருவர்கிட்ட தவறாக நடந்து கொண்டதா வீடியோ ஒன்று தீயாய் பரவிட்டு வருது. பெண் ஒருவரிடம் தவறாக நடந்து கொண்டாருன்னு அவரையும் அவர் கூட இருந்த சில இளைஞர்களையும் பொதுமக்கள் அடித்து காவல்துறையினர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க.